Welcome to Kalees Kitchen. இன்றைக்கி என்னோடய பெரிய பையனுக்கு பிறந்த நாளுங்க. அதனால் ஒரு ஸ்வீட்டான வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சிறுபருப்பு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு அடி கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 3/4 லிட்டர் அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி கொதி வந்ததும் லைட்டாக வறுத்து கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கிற 50 கிராம் அளவு பாசிப்பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். பருப்பு வேகட்டும். வேகும்போது அப்பப்போ கலந்து விட்டுக்குவோம். பருப்பு வேகிறதுக்குள்ளே பாயாசத்துக்கு தேவையான மற்ற பொருள்களை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 மணி நேரம் ஊற வச்ச 1 ஸ்பூன் பச்சரிசியை தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு 2 ஏலக்காய் சேர்த்து பல்ஸ் மோடில் 2 சுற்று விட்டுட்டு எடுத்து ஒரு 50 ml தண்ணியை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்ததை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 100 கிராம் வெல்லம் சேர்த்து 50 ml தண்ணி சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுடலாம். தண்ணியில் வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததும் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா வெல்லத்தோட அளவை அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா பூ போல் வெந்து வந்துருச்சு. இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பச்சரிசி சேர்த்த தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு 2 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்து வெந்துக்கிட்டுருக்கு. அடி பிடிச்சிடாமல் அப்பப்போ கலந்து விட்டு காய்ச்சி வடிகட்டி எடுத்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இந்தளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வந்ததும் 1 ஸ்பூன் நெய் விட்டு 10 முந்திரி திராட்சை சேர்த்து வறுத்து இதோடு சேர்த்தோன்னா சுவையான ஸ்வீட்டான பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடுங்க. நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே என் பையனுக்கு உங்களோட மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.